வெங்கல் புயல் ஒரு வார காலமாகவே பயங்கரமான மழையை எல்லா மாவட்டத்துலேயும் கொடுத்துருக்கு. சென்னையிலையும் மழை வந்து அதிகமாகவே பெஞ்சுது. ஆனால் செவ்வாய்க்கிழமை பெஞ்ச மழை ரெட் அலர்ட் வந்து புதன்கிழமை கொடுத்தாங்க. ஆனால் புதன்கிழமை மழையே இல்லை. ஏன் இந்த மழை இல்லை? இந்த வெங்கல் புயலுடைய தாக்கம் குறைஞ்சிருச்சா, இல்லை வெங்கல் புயல் வருமா வராதா அப்படின்னு சென்னை வாசிகளுக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் எல்லா மாவட்டத்துலேயுமே ராமநாதபுரம் உட்பட நிறைய மாவட்டத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. ஆனால் சென்னைக்கு அந்தளவுக்கு மழை இல்லை. இருந்தாலும் சென்னை வாசிகளுக்கு இந்த மழை காலம் வந்தாலே இந்த வருஷம் எந்த அளவுக்கு மழை பெஞ்சு ரொம்பவே சென்னை வந்து பாதிப்புக்குள்ளாகுமோ அப்படின்ற ஒரு பயம் சென்னை வாசிகளுக்கு இருக்குது. இந்த வெங்கல் புயல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கலக்கமும் இருக்குது. ஆனால் இந்த வெங்கல் புயலுடைய எதிரொலி காரணமாக கடல் வந்து ரொம்பவே சீற்றமாகவே இருக்குது. காசிமேடு, பட்டினப்பாக்கம் இந்த கடல் பகுதிகளெல்லாம் போய் நின்னவங்க வேடிக்கை பார்த்தவங்களுக்கு தெரியும், கடல் வந்து ரொம்பவே சீற்றமாக இருக்குது. இதனால தான் படகெல்லாம் கூட கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் மீனவர்கள் நிறுத்தியிருக்காங்க. இந்த வெங்கல் புயலை வந்து என்ன தான் வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க அப்படின்றது தான் இப்போது ஒரு பெரிய கேள்வி. என்னென்னா இந்த 2 நாள், இந்த வரக்கூடிய வியாழக்கிழமையும், அதாவது இன்றைக்கும் வெள்ளிக்கிழமையும் அந்தளவுக்கு மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் சனி ஞாயிறுகளில் ரொம்பவே மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத வானிலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 2 தினங்கள் மழை இல்லைனாலும் அடுத்த 2 தினங்களில் மழைப்பொழிவு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வாளர்கள். இந்த 2 தினங்கள் ஏன் மழை இருக்காது அப்படின்னா, இந்த புயலுடைய சின்னம் சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டருக்கு அப்பால் தான் இது இருக்குது, தொலைவில் தான் இருக்குது. அதனால் இதோடைய தாக்கம் உடனே இருக்காது. ஆனால் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக ஒருவேளை இந்த வெங்கல் புயலுடைய தாக்கம் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக அது மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்தளவுக்கு தாக்கம் வந்து சென்னையில் இருக்காது. ஒருவேளை காற்றுடைய திசை மாறுபாடு இல்லாமல் மையம் கொண்ட புயல் வந்து சென்னையை நோக்கி வருது அப்படின்னா உண்மையிலாகவே இதோடைய தாக்கம் இருக்கும் சென்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓரளவுக்கு இதோடைய தாக்கம் இருக்காது அப்படிங்கிறதையும் வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த 2 தினங்களுக்கு பிறகு தான் தெரியும் இந்த வெங்கல் புயலுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது.